ஹே காய்ஸ், நான் Priya and welcome back to you and I. Muthu market. முத்து வாங்கணுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நேராக கடைக்கு போவோம், முத்து வாங்குவோம், ஆர் முத்து ஜுவல்லரி வாங்குவோம், வந்துடுவோம். ஆனால் சைனாவில் ஒரு வித்தியாசமான முத்து மார்க்கெட் இருக்குது. அது என்ன வித்தியாசமான முத்து மார்க்கெட், அங்கே என்ன முத்துக்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் முத்து வாங்கணுன்னா என்ன பண்ணுவோம்? நேராக கடைக்கு போவோம், முத்து வாங்குவோம், ஆர் முத்து பதிச்ச ஜுவல்லரிஸை வாங்கி போட்டுக்குவோம். ஆனால் சைனாவில் பார்த்தீங்கன்னா முத்து சிற்பிகளை, உயிரோடு இருக்கிற முத்து சிற்பிகளையே வந்து அவங்களால வாங்க முடியுமா? அதாவது அங்கே ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த உயிருள்ள முத்து சிற்பிகள்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ணி பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த மார்க்கெட் ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஃபுல்லாக சிற்பிகள் வச்சு தான். எப்படி ஃபிஷ் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல மார்க்கெட்ஸ், அது மாதிரி இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கான மார்க்கெட் அது. அங்கே வந்து எல்லா சிற்பிகளும் உயிரோட ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம போய் கடைக்கு போய் ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கும்போது நேராக போய் எனக்கு இந்த ஃபிஷ் வேணும் அந்த ஃபிஷ் வேணும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கழுவி வாஷ் பண்ணி அதை கட் பண்ணி நமக்கு க்ளீன் பண்ணி தருவாங்க இல்லையா? அந்த மாதிரியே தான் இந்த சிற்பிகளும். அவங்க நேராக போய் நம்ம அந்த கடையில் பார்த்து எந்த சிற்பிகள் வேணும், உயிருள்ள சிற்பிகளாக இருக்கும், அதில் நமக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் காமிச்சோன்னா அந்த சிற்பியை எடுத்து நம்ம முன்னாடியே அதை ஓப்பன் பண்ணி கழுவி அதில் இருக்க முத்துக்கள்லாம் எடுத்து நமக்கு என்ன டிசைன் வேணும், என்ன ஜுவல்லரி செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்குறோமோ அந்த ஜுவல்லரிஸை வந்து அவங்க அங்கேயே செஞ்சு கொடுக்குறாங்களாம். இதுதான் வந்து அந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி. உயிருள்ள சிற்பிகளை நேரடியாக நம்ம வாங்கி உடனே ஜுவல்லரி மேக் பண்ணி வாங்கிக்க முடியும். அதுதான் இந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி. இதை கேள்விப்படும்போது உங்களுக்கு எப்படி தோணுது, என்ன தோணுது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவரையும் டாட்டா, பாய்.